நம் வீட்டில் அன்றாடம் செய்யும் பூஜையாக இருந்தாலும், விசேஷ நாட்களில் செய்யும் பூஜையாக இருந்தாலும் அதில் சில சந்தேகங்கள் நமக்கு வந்து கொண்டுதான் இருக்கின்றது. இது போன்ற சிறு சிறு சந்தேகங்களை தீர்த்து கொள்ளலாம் வாருங்கள். நாம் பூஜை செய்யும் போது வெற்றிலை நுனியை கிள்ளி விடாமல் முழுமையாக தான் இறைவனுக்கு படைக்க வேண்டும். இறைவனுக்கு வெற்றிலை பாக்கு படைக்கும் போது அதில் சுண்ணாம்பு வைக்கக்கூடாது. காம்பினை கிள்ளிவிட்டு வாழைப்பழத்தை இறைவனுக்கு படைக்கக்கூடாது. தேங்காயை உடைக்கும் போது குடுமியுடன் உடைத்துவிட்டு தான் பின்பு குடுமியை எடுக்க வேண்டும். குடுமி இல்லாத தேங்காயை இறைவனுக்கு உடைக்கக்கூடாது. தாழம்பூவை சிவனுக்கு வைக்கக்கூடாது. தும்பை பூவை திருமகளுக்கு வைக்கக்கூடாது. வாசனை இல்லாத மலர்களை சாமிக்கு வைக்கக்கூடாது. இறைவனுக்கு அர்ச்சனை செய்யும் போது முழுமையான பூக்களால் தான் அர்ச்சனை செய்ய வேண்டும். ரோஜா பூவிலிருந்து இதழ்களை கிள்ளியோ, சாமந்தி பூவிலிருந்து அதன் இதழ்களை கிள்ளியோ பூஜை செய்வது தவறான ஒன்று. பூக்களிலிருந்து இதழ்களை நம் கைகளால் பறித்து எடுக்கக்கூடாது. ஆகவே அர்ச்சனைக்கு செய்வதற்கு ஏற்றவாறு சிறு பூக்களான மல்லிகை.